Hi friends, welcome to Abi's World.
இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச வித்தியாசமான சில்லி பூரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவில் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். அதை ரொம்ப மெலிசாக நம்ம தேய்ச்சிக்கிட்டு நடுவில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி குட்டி குட்டி ரவுண்டாக அதை நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் உருட்டுறோம். அதை குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானே நல்லா பொன்னிறமாக வர வரையும் அதுங்க எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிறோம். மிக்ஸி ஜாரில் மூணு பழம் தக்காளியை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு ரெண்டு மிளகா, ஆறு பூண்டு பல், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அதை அரைச்சிக்கிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானே மூணு வெங்காயத்தை பொரிச்சிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சாஸையும் சேர்த்து நல்லா இதுங்க எல்லாத்தையுமே கிளறி விடுறோம். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, இன்னும் தேவையான உப்பு சேர்த்து நல்லா இதை சாந்து பதத்துக்கு நம்ம கிளறி விடுறோம். நல்லா இது கிரேவி மாதிரி வந்தோடனேயே பொரித்து வச்ச பூரியையும் இதோட சேர்த்து விட்றோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு சூப்பரான சில்லி பூரி ரெடி. பூரி சாப்பிடாதவங்க குழந்தைங்களுக்கு கூட இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until the bye bye from Abi's World. Thank you.